Hi guys, wrestling OGs எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Roman Reigns பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பண்ண விஷயம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பல ஃபேன்ஸுக்கு வந்து அதிருப்தியாக இருந்திருக்கும். அண்ட் இதை தவிர்த்து இன்றைக்கி ரால நடந்த கிளாசிக் மூமெண்ட் இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதலாக ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டர்ட்டி டாமினிக் மிஸ்டீரியோ தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை இன்றைக்கி ரூசேவுக்கு எதிராக சண்டை போட்டிருப்பார். ஆக்சுவலி காய்ஸ், இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு நைட் டியூட்டியா, அதனால் காலையில் wrestling king Tamil நம்மளுடைய அனதர் சேனலில் வீடியோ போடும்போது கொஞ்சம் தூக்க கணக்கத்தோட வீடியோ போட்டிருந்தேன். சில பேர் வந்து அதை நோட்டு பண்ணிட்டு என்ன ப்ரோ ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதுதான் மேட்ரு, மற்றபடி எதுவுமே இல்லை. இந்த மேட்ச்சில் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ வந்து எட்டி கெரேரோ மாதிரி சீட்டிங்கை அகெயின் பண்ணியிருப்பார். டைட்டில் எடுத்து ரூசேவை அடிச்சுட்டு அவன் என்ன அடிச்சிட்டான் அப்படிங்கிறத அதை நம்ம ரெஃப்ரி பார்த்துட்டு பண்ண செக்மெண்ட்லாம் சூப்பராக இருந்தது. பட் ஆனால் டாமினிக்கு இன்றைக்கி எந்த விதமான ஹெல்ப்பும் இல்லாமல், ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டே இன்றைக்கி ஹெல்ப் பண்ண வரல. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்கிராண்ட் அமெரிக்கானஸ் ஹெல்ப் பண்ண வரல, அவங்களுக்குலாம் மேட்ச் இருக்குது. அதையும் தாண்டி ரொம்பவே க்ளீனாக சிங்கிளாகவே பார்த்தீங்கன்னா ரூசேவை வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. Dominic growth the next level. அது மட்டும் இல்லாமல் டாமினிக் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி அடுத்த ஃபியூடுக்கு ரெடி ஆகிட்டார். அதுதான் நம்ம பெண்டா கூட. பெண்டா இப்போ குறி வச்சிருக்கிறது ஒரு டைட்டில் இல்லைங்க, ரெண்டு டைட்டிலு. டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட இருக்கிற இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் டபிள்யூபிள்யூல வெற்றி பெறணுமா, and triple A tag team championship, triple ஏவுடைய main championship இருக்குல்ல, அதுக்காக டிராகன் லீ வந்து அடுத்து மோத போகிறாரு. டிராகன் லீ ஒருவேளை வெற்றி பெற முடியலைன்னா நான் அந்த லைனப்புக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரியும் பெண்டா சொல்லியிருக்காரு. ஸோ பெண்டாக்கும் இப்போ ரெண்டு டைட்டில் தேவைப்படுதாங்க. சரி காய்ஸ், இப்போ நம்ம அடுத்த நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். WWE பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மண்டே நைட் Raw நடத்துனாங்க. அதில் நம்ம OG blood லைனஸ் வந்து ரீயூனியனாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஃபோட்டோ வந்து ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா மூணு பேரும் we the one அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்கி காட்டினார். பட் ஆனால் நடக்கும்போது நடந்த விஷயமே பார்த்தீங்கன்னா டோட்டலி வேறு. அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் Roman Reigns ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம போன வாரம் சொல்லியிருந்தோம். ஆனால் அஃபிஷியல் நியூஸ் கிடையாது. நான் கூட 100% ரிட்டர்ன் ஆவாருன்னு தெரியாதுப்பா, ஒரு ரூமராக சொல்கிறேன். வழக்கமாக இப்படி தான் ரிட்டர்ன் ஆக்க வைக்கிறாங்கன்னு அதே மாதிரி ரிட்டர்ன் ஆக்குனாரு. ஸோ நான் உங்கள்கிட்ட சொன்னது ஒரு சின்ன நியூஸ் தான். பட் ஆனால் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து ரிட்டர்ன் ஆகிட்டார். உண்மையிலேயே பெரிய விஷயம். Roman Reigns ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட்டை அட்டாக் பண்ண விதம் உண்மையிலேயே பால் ஹேமன் வந்து வாயை பொளந்து நிற்கிறார்ல அந்த மாதிரி இருந்தது. அதுலேயும் குறிப்பாக மெயினாக நம்ம ஜிம்மி ஊசவை காக்க வச்சுட்டு ஜே ஊசை தான் ஓசத்தின்னு சொல்லிட்டு அந்த கையை பிடிச்சிருப்பார்ல அந்த சீனு, அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு வருத்தமான செய்தியாக இருந்தது. வருத்தமாக இருந்ததுங்க அதை பார்க்கும்போது. ஒரு எப்படி சொல்ல, ஒரு ஏக்கம்னு சொல்லுவோம் அந்த மாதிரி. அதுக்கான காரணம் என்னதுன்னா, ரோமனுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஜிம்மியை விட ஜே தான் ஒரு கண்ணு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா தம்பியை நல்லா கொஞ்சிட்டாங்கன்னா ஓகே, அதுக்குன்னு தம்பியவே தலையில் தூக்கி வச்சாங்கன்னா அண்ணங்காரனுக்கு கொஞ்சம் கோவம் வரும். அதே ஸ்டோரி தான் நம்ம ஜிம்மி உசோக்கு.
ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து ஜிம்மி ஊசோவை கண்டுக்கவே மாட்டேங்கிறார். ஆக்சுவலி பல விதத்தில் ரோமனுக்கு ஹெல்ப் பண்ணதே ஜேயை காட்டிலும் ஜிம்மி ஊசோ தான். சோலோ சிகாவா எல்லாரையும் தூக்கி போட்டு மிதிக்கும் போது ரோமனுக்கு கை தாங்களாக கை கொடுத்த ஒரு கை நம்ம ஜிம்மி ஊசோ. ஜே ஊசோ கூட வரமாட்டேன்னு சொன்னார். கடைசியில் ஜிம்மி ஊசோ தான் அதை சரி செஞ்சு போன வருஷம் சர்வீசஸ் வார கேமுக்கெலாம் கூட்டு வந்திருந்தார். இந்த வாரம் ரால Roman Reigns வந்து ஜிம்மி ஊசோவை கண்டுக்கலே இல்லைங்க. ஜே ஊசோவை பார்த்து we the one, அடுத்த லைனுக்கு நீ போகணும், அதாவது அடுத்த பிளட் லைன் மெம்பரு நீ தான், அதாவது பிளட் லைன் மெம்பர்னு சொல்கிறேன் பாருங்களேன், பிளட் லைன் தலைவன் நீ தான் அப்படிங்கிறத இன்டெரக்டாக சொல்லியிருப்பார். நீ அடுத்த க்ரோத்துக்கு ரெடி ஆகிட்ட அப்படிங்கிறது. சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஜே ஊசோடைய கேரக்டர் சரியில்லைங்க. ஆள் கொஞ்சம் ஒரு வில்லத்தனமாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வில்லத்தனம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காருன்னா ரோமனும் இப்போ வில்லத்தனம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி Roman Reigns வந்து அட்டாக் பண்ண விதமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் ரெஸ்லர் அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ அவருடைய நடைபாதையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒர்க்கை பண்ணும்போது தான் கடுப்பான ஜிம்மி ஊசோ ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணியிருப்பார். எங்களை மதிக்க மாட்டுக்க, ஒன்றுமே செய்ய மாட்டேக்கன்னு. அப்போது ஜிம்மி ஊசோக்காக ஜே ஊசோவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்துருப்பார். ஆனால் ரோமன் ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பார், நாங்கள் ஃபியூச்சர் ட்ரைபல் சீஃபாக ஜே ஊசோவை ஆக்குறதுக்கு நினச்சோம், ஆனால் ஜே வந்து நீ எல்லாமே தட்டி கடிச்சிட்டேன்னு. அதில் ஜிம்மி ஊசோக்கு ஒரு கோவம் வந்தது. என்ன தெரியுமா, ஆவுனா என் தம்பியை தான் பெருசாக பார்க்குறீங்க, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனியாக இருக்கட்டும் எல்லாமே அவனுக்கு தான் கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேன்னு. அது உண்மைதாங்க, ரியலி உண்மைதான். அதனால தான் Roman Reigns கூட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக ஜே ஊசோ மோதும் போது காலை புடுத்தி தள்ளி விட்டு தம்பியாவது அண்ணனாவது உனக்கு தண்டனைன்னு சொல்லிட்டு வந்து நின்றார். அது மட்டும் இல்லாமல் மெனி டைம் அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மோதிருப்பார். ஒவ்வொரு முறையும் தடுத்து நின்றா கை இந்த ஜிம்மி ஊசோட கை. அதுக்கு காரணம் ஜே ஊசோ அன்னைக்கு செஞ்ச விஷயம். அதே தான் இப்போ திருப்பியும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து தாம் பெரிய ஆள், தான் தான் லீடிங் அப்படிங்கிறத காட்டும் விதமாக ஒரு சில வாரங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதை மீண்டும் பண்ணாருன்னா கண்டிப்பாக ஜிம்மி ஊசோ மீண்டும் கேரக்டர் சேஞ்சிங்காக நடக்கும். அப்படி கேரக்டர் சேஞ்சிங் நடந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க, ஜிம்மி ஊசோ வந்து கெட்டவன், ஜே ஊசோ நல்லவன், Roman Reigns நல்லவன். என்னதான் ஸ்டோரியாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனசு இருக்குது. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், அப்படி ஒரு வாரம் நடந்ததுன்னா ஜிம்மி தான் நல்லவன், ரோமன் தான் கெட்டவன், ஜே தான் கெட்டவன். ஏன்னா மூத்தவன் அங்கே நிற்கிறான், எல்லாத்துக்கும் மூத்தவன் அங்கே நிற்கிறான். அவனை கண்டுக்காமல் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா we the line, அடுத்த லைன் நீ தான் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஜிம்மி ஊசோட மனசு கஷ்டப்படும். ஏன்னா அவர் எந்த சிங்கிள் டைட்டிலையும் வின் பண்ணதில்லை, சிங்கிளாக எதுவும் கெரியரில் சாதிக்கலை. அதனால் அவரை மட்டும் வச்சு செய்கிறது உண்மையிலேயே பரிதாபம் தான். காய்ஸ், நான் கண்டிப்பாக சொல்லுவேன், we support மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு ஜிம்மி ஊசோக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ரோமன் அண்ட் ஜே ஊசோ பண்ண விஷயம் அப்படி, அதாவது நிறைய பேர் சொல்கிற விஷயந்தான், பிறக்கும் போதே எவனும் பார்த்தீங்கன்னா வில்லனாக பிறக்கிறது இல்லை, வில்லனுக்கெல்லாம் பிறக்க வைக்கிறானுங்க சந்தர்ப்ப சூழ்நிலை மூலியமான. அதே மாதிரி தான் ஜிம்மி ஊசோ நல்லவங்களாக தான் இருந்தான். இன்றைக்கி ரோமனும் ஜேயும் சேர்ந்து பண்ண விஷயம் ஜிம்மி ஊசோவை வில்லன் ஆக்குறதுக்கு ஒரு அடிகள்லாம் ஆகியிருக்கிறது. இது அடுத்தடுத்து எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு தான் தெரில. பட் ஆனால் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஓஜி பிளட் லைன் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, ஓஜி பிளட் லைன் என்ன, பிளட் லைன் என்னன்னு. ஆக்சுவலி Roman ரெயின்ஸோட பிளட் லைன் வந்து பிளட் லைன் தான். ஆனால் சோலோ சிகோவா பிளட் லைன் கொண்டு வரும்போது ரெண்டு பிளட் லைனில் எது ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது தெரிஞ்சில்ல. அதனால் Roman Reigns தன்னுடைய பிளட் லைனுக்கு ஒரிஜினல் பிளட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டாரு. அதான் ஓஜி பிளட் லைன், சரிங்களா? நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால் சொன்னேன். போன வாரமே பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளையை ஆஸ்கா மற்றும் கேரி சைன் அட்டாக் பண்ணது பல பேரை ஒரு ஆச்சரியப்படுத்த விஷயமா இருந்தது. உமன்ஸுக்கான டைட்டில் மேட்ச் ஸ்டோரி லைனை காட்டிலும் ரியா ரிப்ளோடைய ஸ்டோரி லைன் இப்போ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குது. Because Rhea Ripley and Iyo Sky ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஸ்கா மற்றும் கேரி சைன் கூட மோதுறது அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஆக்சுவலி ஸ்டோரியை WWE நல்லா கொண்டு போகிறாங்க. அதுலேயும் இந்த வாரம் ஆஸ்கா பார்த்தீங்கன்னா இயோஸ்காயை அட்டாக் பண்ண விஷயம்லாம் பல பேரை ஆச்சரியப்பட வச்சுது. ஃபேமிலி இப்படி ப்ரோக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அந்த விஷயம்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே காய்ஸ் மனசு கஷ்டமாக இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவள் என்ன பண்ணாலும் we are the family அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயோஸ்காய்க்கு வந்து ஆஸ்காக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இயோஸ்காயையே முகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் பாய்சன் சொல்கிறாங்களா அதை போட வச்சு இன்றைக்கி முழுக்க பார்த்தீங்கன்னா அழ வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு துணையாக இருந்தது ரியா ரிப்ளை தான். இப்போ ரியா ரிப்ளை அஃபீஷியலி சொல்லிட்டாங்க, அவள் பண்ணதுக்கு நம்ம கண்டிப்பாக பதிலடி கொடுத்தாகணும். இப்போ நடக்க போகிற க்ரௌன் ஜூலில் நீயும் நானும் டாக் டீமாக இணைந்து ஒரு மேட்ச் விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அஃபிஷியலி காய்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டீம் அப்பா க்ரௌன் ஜூலில் ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. அதை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சுட்டாங்க. ஸோ இப்போதைக்கு க்ரௌன் ஜூலில் டோட்டலி பார்த்தீங்கன்னா இந்த மேட்சையும் சேர்த்து 4 மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.